பிரியமானவர்களே, நம்முடைய சிந்தனை மண்டலத்தை ஒருமுகப்படுத்துவதை குறித்தும் நம்முடைய சிந்தனையை பாதுகாப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தும் தொடர்ந்து ஒவ்வொரு நாள் காலையிலும் தியானம் தியானித்து கொண்டு வருகிறோம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் சாரி எட்டாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் ஆவிக்குரிய வரங்கள் என்று நமக்கு அங்கே தொகுத்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஆவிக்குரிய வரங்கள் ஒன்பது பிரிவுகளிலே அடக்கி வைத்திருக்கிறது. அதை வாசித்து கொண்டே வருகிறோம். வாசித்து கொண்டே வரும்பொழுது சர்ச்சைக்குரிய அந்த வரங்கள் பாருங்க. பத்தாவது வசனத்தில் பின்பகுதியை வாசிக்கிறேன். வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும் வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. இது ஒரே சென்டென்ஸ். ஒருவனுக்கு ஞானத்தை போதிக்கும் வசனம், ஒருவனுக்கு அறிவை உணர்த்தும் வசனம் என்று வரங்களை பகிர்ந்தளித்து கொண்டே வருகிற ஆண்டவர் பாஷை வரங்களை குறித்து பேச வரும் பொழுது பற்பல பாஷைகளை பேசுதலும் வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. நம்ம கொஸ்டின் என்னன்னா, ரெண்டு வரம். பற்பல பாஷைகள் என்பது நம்முடைய தாய்மொழி தவிர பிற மொழிகள், அது பற்பல பாஷைகள். அதை பேசும் பொழுது அந்தந்த பாஷைக்காரர்களுக்கு அது விளங்கும், அது புரியும், அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இது ஒரு வரம், இது ஒரு வரம். இந்த வரம் ரொம்ப ஃபேமஸாக கிரியை செய்தது ஆதி நூற்றாண்டில். சீஷர்கள் அங்கே எருசலேமிலிருந்து உலகத்தின் பல பகுதிக்கு வந்தார்கள். தோமா இந்தியாவுக்கு வந்தார்கள். அந்தந்த சீஷர்கள் எந்த ஊரில் போய் இருக்கிறாங்களோ, எந்த மண்ணை தொடுறாங்களோ அங்கே ஜெபம் பண்ணுவாங்க, மறுநாள் பிரசங்கம் பண்ணுவாங்க, அவங்களுடைய தாய்மொழியில் பேசுவாங்க. அவர்களுக்கு தெரியாது. அந்த ஸ்டேட்டை விட்டு அடுத்த ஸ்டேட்டுக்கு போனால் இந்த மொழி அவர்களுக்கு தெரியாது, அந்த மொழி தான் பேசுவார்கள். ஒரு அற்புதமான வரம். நமக்கு முன்னாடி இருக்கிற ஜனக்கூட்டத்திற்கு எந்த பாஷை புரியுமோ அந்த பாஷையிலே பிரசங்கிப்பது மிக சிறப்பானது. எத்தனையோ முறை நான் வட இந்தியாவுக்கு போயிருக்கிறேன். அங்குள்ள ஆதிவாசிகள் மொழியில் எனக்கு பேச தெரியாது, அதனால் நான் தமிழில் தான் பேசுவேன். அங்கே இருக்கிற நம்முடைய ஊழியக்காரர் ஒருத்தர் தமிழ் மிஷினரி, நான் பேசுவதை அந்த ஆதிவாசி மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்வார், இன்டர்பிரட்டேட் இன்டர்பிரட்டேஷன் சொல்லுவார்.
ஆனால் என்னதான் டிரான்ஸ்லேட்டரை வச்சு நம்ம பேசினாலும், என்னதான் இன்டர்பிரேட்டேஷன் பண்ணி நம்ம பேசினாலும், நேரடியாக அவர்கள் பாஷைகளை பேசுவது போல் எஃபெக்டிவாக இருக்காது. அதற்கு கொடுக்கப்பட்ட வரம் தான் பற்பல பாஷைகளை பேசும் வரம். என்னால் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் உலகத்தின் முடிவு பரியந்த உலகம் முழுவதும் சுற்றி வர வேணும். அப்போ பற்பல பாஷைகள் பேசுகிற ஜனங்கள்கிட்ட போகும்போது அந்த பாஷையை பேசணும். அதுக்கு நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் போய் பல மாதங்கள் தங்கி பல வருடங்கள் தங்கி பாஷையை கற்றுக்கொண்டு பேசி அப்புறம் அடுத்த ஊழியத்துக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை. அப்போ இந்த வரங்கள் கிரியை செய்யணும். இது பற்பல பாஷைகளை பேசும் வரம். சரி, பற்பல பாஷைகளை பேசும்போது அந்தந்த பாஷைக்காரங்களுக்கு அது விளங்குமே. பிற எதுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது? எதுக்கு வியாக்கியானம் பண்ணணும்? பாஷைகளை ஏன் வியாக்கியானம் பண்ணணும்? அப்போ இது வேற வரம். இந்த வரத்தில் பேசப்படுகிற பாஷைகள் யாருக்கும் தெரியாது, பேசுகிறவனுக்கே தெரியாது, கருத்து விளங்காமல் இருக்கும். அதனால தான் பவுல் சொல்கிறாரு, நீங்கள் இந்த அந்நிய பாஷைகளை தனி ஜெபத்தில் ஆண்டவரோடு பேசுங்க. சபையில் நீங்கள் பேசணுன்னா இந்த பாஷையை வியாக்கியானம் பண்ணுற வரம் இருக்கான்னு பாருங்கள். அந்த சபையில் இருந்தால் நீங்கள் அந்நிய பாஷை பேசுங்க, அவர் வியாக்கியானம் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆளோட அந்த பேச்சை நிப்பாட்டுங்க. புரியாத மொழியில் ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? பஸ் ஸ்டாண்டில் மீட்டிங் போட்டாலும் பப்ளிக் பிளேஸில் மீட்டிங் போட்டாலும் அப்படியே மைக்கை போட்டுக்கிட்டு அந்நிய பாஷையில் பேசுகிறது யாருக்கு என்ன பிரயோஜனம்? பவுல் கடிந்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். இப்போ அந்நிய பாஷை பேசுகிறவனுக்கும் புரியாது, மற்றவனுக்கும் புரியாது. அந்த அந்நிய பாஷையை கொண்டு வந்து நீ ஏன் ரோட்டில் நின்று பேசுகிற? அதை உன்னுடைய ஜெப அறையிலே மட்டும் பயன்படுத்துங்கள். அடுத்து சபையில் பயன்படுத்துங்க. சபை கூடி வரும் பொழுது சபையில் இருக்கிற விசுவாசிகளிலே இந்த பாஷைகளை வியாக்கியானம் பண்ணும் வரம் இருந்தால் அவர்கள் இருக்கும் பொழுது இதை பேசுங்க. இல்லைன்னா அவர்களுக்கு புரிகிற மொழியில் பேசுவதுதான் சிறந்தது. இப்போ ரெண்டு காரியம் இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது வசனம் முதல் வசனம், பதிமூன்றாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, நான் மனுஷர் பாஷைகளையும் பற்பல பாஷை தூதர் பாஷைகளையும் அந்நிய பாஷை பேசினாலும் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஒரு கடினமான சப்ஜெக்டை நாங்கள் புரிந்து கொள்ளும்படிக்கு எளிமையாய் நீர் எங்களுக்கு தருகிறதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, இந்த பாஷை வியாக்கியானம் இந்த வரங்களை குறித்து அறிவில்லாமல் மற்றவர்கள் பேசுவது போல நாங்கள் ஒரு நாளும் ஆவியானவருக்கு அடுத்த காரியங்களை கிண்டல் செய்து விடாதபடி, ஆவியானவருக்கு விரோதமாய் பேசிவிடாதபடி எங்களுக்கு தெளிந்த புத்தியை தருகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த பாஷை வரங்களால் எங்களை நிரப்பும், தூர இடங்களுக்கு எங்களை அழைத்து செல்லும், சுவிசேஷம் அறிவிக்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.